தீனி பண்டாரம். கோர்ட்டு பிரச்சனைக்கு போலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாங்க, வண்டியை விறுவிறுன்னு எடுத்துன்னு கோர்ட்டு பிரச்சனைக்கு போயிட்டேங்க. நம்மளுக்கு பிரச்சனைனா கோர்ட்டுக்கு போவோம். இங்க கோர்ட்டுக்கே பிரச்சனை, கோர்ட் எங்க தாங்க போவோம்?
என்னது, கோர்ட்டு பிரச்சனையா?
அந்த பிரச்சனையே இந்த பிரச்சனையும் தாங்க, ஒரே பிரச்சனைங்க. ரொம்ப நாள் கழிச்சு பிரச்சனையை பத்தி பேசுறேன். பிரச்சனையை பத்தி பேசினாலே டிப்ரெஷன் ஓவர் ஆயிடுதுங்க.
மாட்டிக்கிட்டே பங்கு.
ஏழு கழுத வயசு ஆகுது. சாப்பிடறது தான் பாத்தீங்களா?
நான் தான் சாப்பிடுறேன். என் மேல இப்படியா இருக்கு.
பாருங்க.
பாருங்க.
இதோட பேக் தாங்க எடுத்தோம். அதை கமக்கமா கமக்கமா வச்சு எனக்கு இவ்வளோ டோவா ப்ரூஃப். ஆக்சுவலா எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வீட்டை பார்த்தா பொறாமையா இருக்குங்க. ஆனா எனக்கு இந்த வீட்டுக்குள்ள என்னதான் இருக்குன்னு போய் பார்க்கணும்னு தோணுங்க. நீங்க ஒரு பில்டரா இருந்தா ரெண்டாவது கமெண்ட் பண்ணுடா. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், பட்டா மாமி.